வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தமிழகத்தை காக்க பாஜகவுடன் எடப்பாடி பழனிசாமி பயணம் வெற்றி பெற வாழ்த்து, Thirumavalavan சொன்ன வார்த்தை. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. பாஜக, RSS உள்ளிட்ட சங்கபரிவாரோடு தமிழ்நாட்டை காப்போம் என்று சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற வாழ்த்துக்கள் என்று Vck தலைவர் Thirumavalavan தெரிவித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமியின் பயணத்தை வரவேற்றுள்ள அவர், மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து செல்வதை மட்டுமே விமர்சித்திருக்கிறார். சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு முழுவதும் தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். முதற்கட்டமாக 7 மாவட்டங்களில் உள்ள 34 தொகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை 7 முதல் ஜூலை 21 வரை இந்த பயணம் மேற்கொள்கிறார். கோவை, கடலூர், விழுப்புரம், நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களுக்கு பயணிக்கிறார். இந்த பயணத்தின் போது தொழிலதிபர்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள், பொதுமக்கள், பெண்கள், அதிமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து உரையாட உள்ளார். சட்டமன்ற தேர்தலுக்கான அதிமுகவின் முதற்கட்ட பிரச்சாரமாக பார்க்கப்படுகிறது. முதற்கட்ட அதிமுக பலமாக இருக்கும் கொங்கு பகுதியில் எடப்பாடி பழனிசாமி பயணம் மேற்கொள்கிறார். கோவையில் தொடங்கும் இந்த பயணம் ஒரு நாளுக்கு 3 சட்டமன்ற தொகுதிகள் வீதம் மக்கள் சந்திக்கிறார். இறுதியாக ஜூலை 21ஆம் தேதி தஞ்சையில் பயணத்தை முடிக்கிறார். எடப்பாடி பழனிசாமியின் பயணத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இதனை தொடக்க விழாவில் பங்கேற்ற பாஜக நிர்வாகிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணத்திற்கு Vck தலைவர் Thirumavalavan வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக Thirumavalavan பேசுகையில், தேர்தலையொட்டி அதிமுக இந்த செயலை திட்டத்தை முன்னெடுத்துள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் தமிழ்நாடு காப்போம் பயணம் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். ஆனால் பாஜக, RSS ஆகியோருடன் சேர்ந்து எப்படி தமிழ்நாட்டை காப்பாற்றப் போகிறார் என்பது கேள்விக்குறியாக உள்ளது. தேசத்திற்கே அவர்களால் ஆபத்து என்றும் மக்கள் அணி திரண்டு வரும்போது தமிழ்நாட்டை புறப்படுகின்ற அதிமுகவின் தலைவர் சங்கபரிவாரோடு செல்வது அதிர்ச்சிக்குரியதாக உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பதில் சிக்கல் இல்லை, ஆனால் அங்கு பாஜக இருக்கின்றது என்று Thirumavalavan கூறியிருந்தார். தற்பொழுது திமுக கூட்டணியில் உள்ள Thirumavalavan அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணம் வெற்றி பெற வாழ்த்தியிருப்பது பேசும் பொருளாக இருக்கிறது. மீண்டும் பாஜக மட்டுமே பிரச்சனை என்று Thirumavalavan அழுத்தி கூறி இருப்பதாக பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.